வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா அழகு.
நான் குடிச்சிட்டு வந்துடுறேன். பாய் எடுக்க, பாய் கூட எடுக்கல. இங்கே பாருங்க, பாய் அப்படியே இருக்குது, பாய் கூட எடுக்கல.
வணக்கம்.
ம்
அப்பா அம்மா அழகு.
நேற்று ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, நம்ம வடிவேல் சேகருடைய பொண்ணுடைய நிச்சயத்தினால சிறப்பாக நடந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நேற்று அல்ல அப்பா அல்ல அல்ல அப்பா.
ஆ நேற்று அலாவுதீனுடைய அப்பா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தார், அதை சொல்கிறா போகிறேன்.
நேற்று அல்ல அப்பா.
ஆமாம், எவ்வளோ அன்பாக பேசினார் தெரியுங்களா? அடுத்த வீடியோவில் அது அவரை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு வந்தது நேற்று நம்ம வடிவேல் சேகர் நிச்சயத்தை விழா.
வணக்கம். அப்பா அம்மா அழகு. நிக்கன் டிகாபி
ம்
நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் சிகப்பு பை சிகப்பு காய்.
சிகப்பு பாய் எங்கே இருக்குது? பாய் மஞ்சள் கலரில் தான் இருக்குது. சிகப்பு பாயா?
மட்டுமே சேப்பு காய்
சிகப்பு காய்க்கு சிகப்பு பார்த்தீங்களா?
சேப்பு காய் மப்பளம் ஆப்பிள் மப்பளம் கேட்டச்சு படப்பு படப்பு ம மப்பளம் சேத்தப்பழம் மாதுளை பழம் முட்டை தோசை முட்டை செக்கப்புக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம்
திராட்சை திராட்சை ம் இது என்ன பாட்டில்? இது சோடா பாட்டில்.
சோட்டப்பாட்டல்
தண்ணி குடி, நான் இது தண்ணி குடிக்கிறேன்னா கொஞ்சம். ஆ ஆ ஆ
கொய்யாப்பழம் செய் கேட்டச்சை படப்பு படப்பு தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் முட்டை தோசை முட்டை ஆப்பிள் ஆப்பிள்
ம் ஆ ம் ம் ம்
ஆப்பிள் கொத்தமல்லி. ஐ ஃபோன் முடிச்சுன மக. ஐயோ மக முடிச்சுன பாபு.
மக.
காலைல எழுந்தோன்னே அப்படி இப்படி ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன். ஓகே, நேற்று நீ காலைல எழுந்தோன்னே எம்டி ஸ்டமக்கில் தண்ணி குடிக்கணும். அடுத்து இவனை குளிப்பாட்டணும். அடுத்து கடை போய் வெண்பூசணிக்காய் வாங்கின்னு வரணும். அது போட்டு ஜூஸ் சாப்பிட்ணும். கிட்டத்தட்ட காலையிலேயே வந்து ஒரு ரெண்டு லிட்ரு, இப்போது ஒரு லிட்டரு குடிச்சா ரெண்டு லிட்டரு தண்ணி குடிச்சிடுவேன்.
குச்சி ஃபன்.
ஏற்கனவே ஒன்று லிட்டரு குடிச்சிட்டேன். வெண் வெண்பூசணி ஆ
ரா ரா. குச்சி ஃபன் மாலைவா.
ஆ ஃபேன் ஒன்று ரிப்பேர் கொடுத்துருக்கான், அதை எத்தனை வர சொல்கிறேன். என்னப்பா எத்தனை வரேன்னா
காலை காலை கடலை மாலை நாலு மணி.
சரி. அப்புறம் வெண்பூசணி ஜூஸ் ஒன்று குடிப்பேன். மூணு லிட்டர் ஆச்சு. வெண்பூசணி ஜூஸ் மூணு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் வரும். நேற்று ஒரு பிரதர் வந்திருந்தார், அலாவுதீன் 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 அவங்க அப்பா.
அல்ல அப்பா அல்ல. அல்ல அப்பா.
ஆமாம் ஆமாம் அப்பா வந்திருந்தார்.
அல்ல அல்ல அப்பா.
சூரியகிட்ட ரொம்ப நேரம் பேசினார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். நல்லா பேசினார் சூரியகிட்ட. அவர் என்ன சொன்னார்னா, சொரக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லதுன்னாரு. சரி ஓகே, ஒரு நாள் கே வெண்பூசணி, ஒரு நாள் சொரக்காய், மாற்றி மாற்றி சாப்பிட்லான்ட்டு இப்போ கடைக்கு போயிட்டு சொரச்சி சொரக்கானா இல்லாட்டி வெண்பூசணி அதனால் நான் சாப்பிட வேண்டியதான். அதுக்கு அந்த நேற்று அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன ஃபுல் வியூ. கொஞ்சம் இழைச்சிட்டு தான் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ரொம்பலாம் இல்லை, தொப்பை அவ்வளோ கம்மியாகல, ஃபேஸ் எல்லாம் இழைச்சிருக்கு, பாடி ஒரு பதினோரு கிலோ கம்மியாக இருக்குது.
அல்ல அப்பா.
ஸோ இன்னும் ஒரு பதினோரு கிலோ கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். நேற்று வடிவேல் சேகர்ட்ட ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்துச்சு. நிறைய பேர் உதவி பண்ணினாங்க. நம்ம காயத்ரி சிஸ்டர், அப்புறம் யூஎஸ்எல்லேருந்து சீனு பிரதர், அப்புறம் வந்து தெரிஞ்சவங்க பால கஜேந்திரன் சொல்கிற வந்து அவர் வந்து பணம் அனுப்புற சொல்லியிருக்காரு. ஏதோ அவரால் முடிஞ்சது. ச சின்ன சின்ன நண்பர்கள் உதவியால் நேற்று ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. நம்மளும் நேற்று நல்லா ஒரு சந்தோஷமாக இருந்தோம். கிட்டத்தட்ட வீடியோ பெருசாக வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டினியூவாக பாருங்கள் அந்த வீடியோவை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு சத்திரமாக இருந்தாலும் ஒரு மனநிறைவாக இருந்துச்சு. இன்னும் அப்புறம் அம்பத்தூர்லேருந்து பாபாஜி, அம்பத்தூர்லேருந்து மோத்தி பாபா அவர் வந்திருந்தார். முதல் சூர்யா ரொம்ப கேட்டார், பாபா ஒன்று ரொம்ப கேட்டார். சூரி அம்பத்தூர் பாபா குருஜி, உன்னை பட்டை வச்ச ஞாபகம் இருக்கா?
பாபா கொடஜி கொடஜி
குருஜி
எனக்கு.
ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி. ஆ குருஜி தலை கை வைக்க சொல்கிறாங்க Guruji.
கொடஜி எனக்கு.
Okay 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 கண்டிப்பாக சொல்கிறேன்.
தலை கை வை.
ம் வைப்பாங்க. நேற்று ரொம்ப கேட்டார் சூர்யாவை. அம்பத்தூர்லேருந்து அவர் அந்த அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலோட நிறுவனர், ஒரு நல்ல ஒரு மனிதர், சிறந்த மனிதர், நல்ல உதவி உள்ளம் கொண்டவர், எல்லோரும் நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன்னா மனசால ஆசீர்வாதம் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கோயில் போனாலும் தனியாக நம்மளுக்கு ஒரு மரியாதை தான். சூப்பராக இருக்கும் பாபா சிலைலாம். அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும் வியாழக்கிழமைனா.
என்ன காப்பீட தலை.
எனி டைம் எனி டைம் அன்னதானம் பண்ணே தான் இருப்பாங்க அங்கே. அந்த பிரசாதம் தரது சரி, அன்னதானம் சரி போட்டுன்னு தான் இருப்பாங்க மூர்த்தி பாபாஜி. அவரை பார்த்தேன். அவரை நான் நம்ம ரொம்ப ஆசீர்வாதம்லாம் அவர்கிட்ட அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃப்ரீயாக இருந்தால் அந்த கோயில் போயிட்டு வாங்க, பாபா கோயிலுக்கு. ராக்கி தேட்டர் இருக்குல்ல, அம்பத்தூர் ராக்கி தேட்டர்லேருந்து ஒரு நான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
பாபா
அங்கே யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த கோயில் போயிட்டு வாங்க.
சூர்யா அந்த கோயில் கூட்டின்னு போகணும் பார்க்குறேன். நேற்று சூர்யா வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க.
நண்டக்கி
நிறைய பேர் சூரிய எங்க, சூரிய எங்க, சூரிய எங்க, சூரிய ஏங்க என்னை பார்த்தா ஆளாக தெரியல உங்களுக்கு? சூர்யா தான் கேட்பீங்களா? நேற்று வந்தவர் கூட உங்களுக்கு சூர்யா பார்க்க வந்தீங்கன்னா என்ன பண்ணால் சூர்யா தான் பார்க்க வந்தோம்.
அல்லப்பா நேத்து அல்லப்பா
ஆ ஸோ சூர்யாலாம் கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் ஏன் என்னை பார்த்தா மனுஷனாக தெரியலையா? வரவங்களாம் சூர்யா கேட்குறீங்க, என்ன பேச மாட்டேங்க. சூர்யா எப்படி இருக்கான், சூரிய சாப்பிட்டானா, சூரிய பாய் எடுத்தானா, சூரிய தலைகாணி போனான், என்ன கோமா வருது எனக்கு. இனிமேட்டு வீடியோவில் காமிக்க மாட்டேன். ம் ஆ சூரிய இல்லைங்க, ஆ வெளியே போயிட்டான் அவன். இனிமேட்டு என்கிட்டே பேசுங்க. சூரியன் எங்கே போயிருக்கான்னு தெரில. சூரிய இல்லை அவன். என்ன மறைச்சி இல்லை நீ விட்டீங்களா? சரி ஓகே, நீ மறைச்சிடறேன், மறைச்சிட்டேன் மறைச்சிட்டேன். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாரும் வீட்டுக்கு எப்போ வர சொல்லிருக்கேன் தெரியுங்களா உங்களுக்கு? டேட் சொல்லுங்கள். நீ சொல்லாத, நீ சொல்லாத. எல்லாருமே வீட்டுக்கு வாங்க. எப்போ தெரியுங்களா?
ஜொல்லம்பு பொந்தன
என்ன விசேஷம்? நீ எனக்கு பர்த்டே.
ఎండ కాపీ ఎండక ఇలా ఎండక
எனக்கு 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 சரி ஓகே, கண்டிப்பாக வாங்க, மறந்துடாதீங்க. நேற்று மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க வீடியோ போட்டேன். அப்புறம் வந்து இப்போது உன் தம்பியை குளிப்பாட்டிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பாரிஸுக்கு போனோம். பாரிஸில் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது.
ஆ ராரா நேத்து புத்த சட்டை புத்த சட் வெக்கி அல்லப்பா
ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு. ம் ஓ வேஸ்ட் ஸ்டிக்கர் வந்தா.
எனக்கு காட்டு
ஆ அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். ஒரு பதினொன்றரை மணி ஒரு வீடியோ போகிறேன், அதில் பாருங்கள்.
எனக்கு காட்டு புத்த சட்டை புத்த வெக்கி எனக்கு காட்டு.
ம் வந்தாரா?
ம் ஜம்மு காட்டு எனக்கு கம் ஜம்மு உக்கா
ஓ சரி சரி. ஆ சரி சரி ஓகே. அடுத்து வந்து நம்ம ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு.
ஜம்மு உக்கா
நிறைய பேர் வந்து இந்த எங்கள் ஒய்ஃப் பண்ணதில் வந்து இந்த இது காம்போ ஆஃபர் டூன்னு இருக்குது. அதில் பிளெயின் மிளகாத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா அந்த ஆயில் போட்டிருக்காங்க. அந்த கரம் மசாலா வந்து ஜஸ்ட்டு என்ன சிக்கன் பண்ணாலும் மட்டன் பண்ணாலும் கடையில் இருக்க மசாலா போடுறப்ப இதில் கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், அருமையான ஒரு டேஸ்ட் வரும். அதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பட் ஸ்டிக்கர் இல்லை. ஸ்டிக்கர் ஆர்டர் பண்ணும்போது தோத்தாரம் தோத்தாரன்றாங்க.
அத ஜம்மு உக்கா
இன்றைக்கி பாரிஸ் ஜம்முன்னு உக்காண்டாரா, நேராக உட்காந்துருக்கான் பாருங்கள்.
ஜம்மு உக்கா கண்ணதி போடு ஜம்மு உக்கா
இந்த மாதிரி சூரிய உட்காந்துக்கிறாரு, ஜம்முன்னு உட்காந்தாரான். இந்த மாதிரி இப்போ சூரிய ட்ரை பண்ணுறான் உட்காந்து, தெரியுதுங்களா?
கண்ணதி போடு.
சூரிய எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. கொஞ்சம் நிமிந்து உட்காந்து, நிமிந்து உட்காரு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நிமிந்து உட்காந்து நல்லாயிருக்கும்.
ம்
அவன் உட்காந்து உட்காந்து சைடு ஆகிட்டும் போது இந்த மாதிரி உட்காரணும்னா, ஆனால் ரொம்ப நேரம் உட்கார முடியாதுல்ல, மூச்சு புடிச்சின்னு இருக்கான் பாருங்க.
கடவுள் தான் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கார். ஓகே, பாய்.
டுபில்ல ஃபோன்.
ம் எத்தனை ஃபோன் வச்சுன்னு உட்காந்தாரா?
டுபில்ல ஃபோன். அல்லப்பா.
அதாவது நேற்று வந்தார் பிரதர், அலாவுதீனுடைய அப்பா. எத்தனை வாட்டி பேர் சொல்லிட்டான் பாருங்க. ஒரு வாட்டி தான் வந்து போனார். ஓராயிரம் தடவை அலாவுதீன் அப்பா வந்துட்டார், அலாவுதீன் அப்பா வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நீங்களும் வாங்க வீட்டுக்கு, சூரிய சந்தோஷப்படுவார்.
வாங்க வீடு.
ஓகே, பாய்.
பாய். ஐயோ டு நாலு பக்கம்.
மாலை.
மாலை பாக்கம்.